Hello, hi, this is Suresh Jithu and you're watching me on Jithu Journeys YouTube channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்க பாம்பன் பாலத்தை தான் இருக்கோம். இந்த ராமேஸ்வரத்தில் இருக்க பாம்பன் பாலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கல் முதல் கல் வழி பாலம், கடல் வழி பாதை ரயில்வே ட்ராக் போட்டு சென்னையிலேருந்து சரக்கு ஏற்றுறதுக்காக கொண்டு வரது கொண்டு வரதுக்காக போட்ட பாலம் இது. இது பிரிட்டிஷால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட பாலம் இது, சரிங்களா? இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு புயல் வந்து இதில் பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்ததுனால இந்த ரயில்வே ட்ராக் வந்து பழுது படைஞ்சு இதை வந்து ட்ரெயின் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அது ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா திருப்பி இது ஃபுல்லாக கவர்மெண்ட் வந்து ரிப்பேர் பண்ணி மறுபடியும் இந்த இது வந்து மக்களுக்காக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மறுபடியும் இது வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மறுபடியும் டேமேஜ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில்வே ட்ராக்கு அங்கே இருக்குது. அதை ரிப்பேர் பண்ணி திருப்பி இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரெயின் போகிறது இல்லை. நிறைய ஃபாரினர்ஸ் டூரிஸ்ட்லாம் வந்துட்டு யாரும் போக போக முடியாதனால கஷ்டப்படுறாங்க. But first first sea bridge, way to sea bridge, கடல் வழி பாலமாக போனது இதுதான்.
போட் மெயில் எக்ஸ்பிரஸ்னு ஒன்றுங்க, அதாவது ராமேஸ்வரம் போட் மெயில். அது வந்து இண்டோ சிலோன் எக்ஸ்பிரஸ்னு சொல்லுவாங்க, போட் மெயில்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எக்மோர்லேருந்து தனுஷ்கோடி வரலும் போகும். வெறும் எயிட்டி ருபீஸ் சார்ஜஸ்.
இதுதான் இந்த பிரிட்ஜு வந்து இந்த ரயில்வே ட்ராக் வந்து அப்படியே ஓப்பன் ஆகும். அப்படியே இது வந்து கீழே வரணும் ரயில்வே ட்ராக்கு. இந்த ரயில்வே ட்ராக் அப்படியே ஓப்பன் ஆகும். இது வந்து ஓல்டு, இங்கே இருக்கிறது இது வந்து ஓல்டு, அந்த பக்கம் இருக்குது நியூவாக செஞ்சுருக்காங்க. ஓப்பன் ஆகுது, க்ளோஸ்.
இர்வின் கோஷன் அப்படின்னு சொல்கிற ரெண்டு ஷிப்புங்க தனுஷ்கோடியிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போவோம், அதாவது தலைமன்னாருக்கு போவோம்னு சொல்கிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் கைகுலுக்கி சந்திக்கிற புள்ளியிலிருந்து துறைமுக நகரம் தனுஷ்கோடி. ஒரு துறைமுகம், ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு தபால் தந்தி அலுவலகம், சுங்க அலுவலகம், பள்ளிக்கூடம் இவற்றை சூழ்ந்து வாழ்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்கொண்ட மீனவ மக்கள், சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள், துறவிகள் என இயங்கிக் கொண்டிருந்தது தனுஷ்கோடி. மீன், கருவாடு, உப்பு போன்றவை அங்கிருந்து ஏற்றுமதி ஆகின.
அண்ட் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா it's Dhanushkodi. Rameswaram தாண்டி தனுஷ்கோடிக்கு வந்திருக்கோம். தனுஷ்கோடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்த இந்த தனுஷ்கோடி ஒரு பெரிய புயல் தாக்கத்தினால ஆல்மோஸ்ட் ஒரு இருபதாயிரம் மக்கள் இந்த ஃபுல் ஊரே அழிச்சிருச்சு. நம்ம
Eighteen sixty four twenty two December அதுதாங்க லாஸ்ட்டு. அதுலேருந்து அந்த இடத்த வந்து கோஸ்ட் சிட்டியாக மாறிச்சு. ஒரு சுனாமி நம்மளை தாக்கிச்சு.
சிக்ஸ்டி ஃபோர் பேட்ச் வந்து மெடிக்கல் காலேஜ், நம்ம எம்சிசிலேருந்து ஒரு பேட்ச் வந்தாங்க. அந்த ட்ரெயின்ல இங்கே இருக்க மெடிக்கல் காலேஜ் யாருமே ஒருத்தர் கூட தப்பிக்கல. நூறு பேர் அந்த பேட்ச்.
பேய் காற்றோடு பெருமழை பெஞ்சு ஓங்கிய காற்று அடிச்சு அதனால அதுக்கு கோஸ்ட் சிட்டி. காலையிலேருந்து தனுஷ்கோடி அலறி இருந்ததுன்னு சொல்றாங்க. மூன்று நாட்கள் முன்னாடியே ஒரு சின்ன புயல் அங்கே உருவாச்சும். ஒரு வலுவான புயல் சின்னமாக உருவாகி வீடு உள்ளே இருந்திருக்காங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் டைம் ஆக ஆக அலைகள்லாம் வந்து ராட்சச அலைகள் வந்ததை பார்த்தோன்னே மக்கள்லாம் மறந்துட்டு இருக்காங்க. அந்த இரவு ஃபுல்லாக நைட்டு ரொம்ப இருட்டாக இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த சுனாமியை அட்டாக் பண்ண முதல் இடம் தனுஷ்கோடி தான் தெரியாமல் அந்த தனுஷ்கோடி மக்கள்லாம் இருந்தாங்க. அந்த பாம்பன் பிரிட்ஜில் அந்த ட்ரெயின் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிச்ச உடனே அந்த பாம்பன் பிரிட்ஜில் வந்து அந்த அந்த ட்ரெயின் உள்ள சுத்தமாக வராதனால அந்த Pamban bridge one twenty kilometre ஸ்பீடில் காற்றடிச்சு அந்த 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 ட்ரெயினை வந்து அப்படியே கடல் உள்ள அப்படியே ஃபுல்லாக வலிச்சிட்டு போயிட்டு இருக்குங்க. ஏழு பட்டி மேலே நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அந்த ட்ரெயினில் இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. தனுஷ்கோடியை ஃபுல்லாகவே மூழ்கிச்சுன்றாங்க. வீடு ஃபுல்லாக இடிஞ்சிச்சு, கூரையெல்லாம் பறந்து போச்சு, நீர் தண்ணி கம்பெல்லாம் ஃபுல்லாக சாஞ்சி அந்த சீறி பாய்ந்த அலைகள் வந்து அந்த ஊர்ல இருக்க எல்லாரையும் வந்து கடலுக்குள்ள கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. தனுஷ்கோடி மூச்சு திக்கி இறந்ததுன்னு சொல்றாங்க. தூங்கி அந்த குழந்தைங்க வந்து பெரியவங்க எல்லாருமே வந்து அலையோட போனவங்க அநேகர் இறந்துட்டாங்க. வீடோட மூழ்கி அநேகர் இறந்துட்டாங்க. யார் யாரெல்லாம் அந்த நைட்டு ஃபுல்லா பொழைச்சி தட்டு தடுமாறி இருந்தாங்களோ உயரமான மலை மேல ஏறி நின்று சுவத்து மேல ஏறி நின்று கொஞ்சம் கொஞ்சம் உயிர் மட்டும் தொப்பிச்சுன்னு சொன்னாங்க. மறுநாள் காலையில யோசிச்சு பார்க்கும்போது தனுஷ்கோடி ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா ஒரு கம் ஒரு கடலோட கடலா கம்ப்ளீட்டா மெர்ஜ் ஆகி போயிருந்ததுன்னு சொல்றாங்க. அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு திறந்த வெளி புனர்வரையா மாறி போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் தனுஷ்கோடிக்கு அந்த டைம்ல விரைந்து வந்து பார்வையிட்டதா சொல்றாங்க. மீட்பு மற்றும் நிவாரண பணிகளுக்கு இறங்கி இச்சம்பவத்தை மத்திய அரசு தேசிய பேரழிவு என்றும் ஐநா சபை ஆசியாவில் நிகழ்ந்த இருபதாம் நூற்றாண்டின் பேரழிவு என்றும் அறிவித்ததுங்க. தனுஷ்கோடியில் நிகழ்ந்த பயங்கரத்தை உலகத்துக்கு உணர்த்தியது. கணக்குல வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பிணங்கள் சொல்றாங்க. கடல் கடந்து போனவங்க அதை விட அதிகம்னு சொல்றாங்க. மூன்று கிராமம் அங்கிருந்த மூன்று கிராமம் முற்றிலும் மூழ்கி விட்டதுன்னு சொல்றாங்க. இந்த சுனாமி அங்க வரும்போது ஜெமினி கணேசனும் சாவித்திரி அந்த அவங்களோட அந்த தம்பதிகள் அன்னைக்கு தான் வந்து ராமேஸ்வரத்துல வந்து புனித நீராடிட்டு அன்னைக்கு மாலை தான் வந்து ராமேஸ்வரம் திரும்பியிருக்காங்க. இவங்களை வேடிக்கை பார்க்கறதுக்காக அநேக ராமேஸ்வரம் தனுஷ்கோடி வாசிகள் வந்து அங்கிருந்து தப்புன்னு தான் சொல்றாங்க. தனுஷ்கோடி வாழ தகுதியற்ற நகரம் என்று அனௌ அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க கவர்மெண்ட். லைலாவதி என்ற ஒரு முதியவர் தான் வந்து அதுல இருந்து தப்பிச்சு வந்தாருங்க. அவர் வந்து வெளியில வந்து ஒரு அங்க அந்த டைம்ல நைட் எப்படி நடந்ததுன்னு சொன்ன சொன்னாருங்க. சுற்றுலா பயணிகளுக்கு சலிக்காமல் தாங்கள் வாழ்ந்து கெட்ட கதையை சொல்லிக் கொண்டு இருக்கிறது தனுஷ்கோடி. வர்த்தக நகரமாக விளங்கிய தனுஷ்கோடி மனிதர்கள் வாழ தகுதியற்ற நகரமாக மாறியற்ற இந்த கடல் என்ற ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் தாண்டி கடைசியில் ஒரு கோடி அரிச்சல் முனை, அரிச்சல் முனையில் இருக்குங்க. பாருங்க, இதுதான் லாஸ்ட்டு. அதில் போய் அப்படி யூட்டர்ன் வச்சுட்டு அப்படி வரணும். Oh my god, expectation versus reality மாதிரி போயிடுச்சு. Okay, this is the என்ன தெரியும். So let's me take one swing. ஒரு ஃபுல் ஸ்விங் எடுக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த view, beautiful view, corner end. See how is the view? பார்த்துட்டீங்களா?
நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய நினைவிடத்தில் இருக்கோம். ஸோ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இது உள்ள ஃபோன்லாம் அலோட் இல்லைன்றாங்க. உள்ளே போய் பார்ப்போம். வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், எந்த ஒரு டிக்கெட் சார்ஜஸும் இல்லை. நீங்கள் உள்ளே வந்து எந்த ஒரு கேஜெட்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வந்திருந்தீங்கன்னா உங்கள் கார்லேயே உங்களுடைய ஃபோன்ஸு எல்லாத்தையும் நீங்கள் இங்கே வச்சுட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு லாக்கர் வச்சுருக்காங்க, அந்த லாக்கரில் நீங்கள் சரண்டர் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஓகேங்க.
No, seriously, what is this place?
This is heaven.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், it's Ariyaman beach. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், பாம்பன், நம்ம தனுஷ்கோடி அந்த ரூட் போகிற வழியில் இருக்குது. இது உள்ள வந்து ஒரு one point five kilometre, main ரோட்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரு. அந்த உள்ளே வந்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் கார் பார்க்கிங் அங்கே கொடுத்து வருவாங்க. அதை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வந்து you can see this beach எப்படி இருக்கு பாருங்க. இந்த பீச்சோட view it's like Andaman, Mauritius அந்த மாதிரி இருக்கு அந்த வியூ. ஓகேங்களா? சூப்பர். செம்ம வியூவில்
பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் இருக்கோம்.
தனுஷ்கோடியில் எங்கே ஃபுல்லாக பிரிட்ஜு, பாம்பன் பிரிட்ஜு இதெல்லாமே பார்த்தோம் வர வழியில். இப்போ நம்ம சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட அந்த ஹோட்டலில் பாருங்கள் எப்படி இருக்குது. சரிங்களா? ஓகே, நம்ம உள்ளே போய் சாப்பிட போவோம். ஓகேங்களா? உள்ள ஃபுட்டு ஒன்று ஒன்று ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? எங்கே இருக்குது, என்ன சாப்பாடு, இது சாப்பாடு ஃபுட்டை பார்த்துட்டு நாங்கள் ஃபுட்டை ரிவ்யூ பண்ணுறோம். எப்படி இருக்குது பாருங்கள். சரிங்களா?
அண்ணே பசந்தி இந்த மீன் பேர்.
ஆ, இது எப்படி மீன் முள் எதாவது இருக்குமா?
அண்ணே முள்ளு ஒரு முள்ளு தான் இருக்குது.
ஓகே, இது எடுத்து காட்டு. ம், இதுன்னு ஆ
பசந்தி இருக்குது, வெலை மீன் இருக்குது, மதனம் இருக்குது, பாறை இருக்குது, அயில இருக்குது, இறாலு, நண்டு, கனவா இருக்குது.
இல்லை, இது ஐஸ் மீனா இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்களா?
அண்ணே ஃப்ரெஷ் மீன் தான் அண்ணே. ஐஸ் போட்டால் மீன் தாங்கும்ண்ணே, என்கிட்ட கெட்டு போகல. காலையில் மீன்.
அது போகிறது எப்போ?
ஆமாம் அண்ணே, காலையில் எட்டு மணிக்கு வாங்கின மீன் திறந்தது.
ம் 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 முள்.
அதுக்கப்புறம் அயில, அதுக்கப்புறம் சாப்பாடு மீன். மீன் ஒரு முள்ளு தான் இருக்குது.
சரி, இந்த மீன் எப்படி மாறப்போகுது மட்டும் பாருங்க. ஆவி பறக்குதுடா. ஓகே, அந்த மீன் எத்த இதுதாங்க காலா ஃபிஷ்ஷோட மண்டை. கொதிக்குதுடா.